வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான லேண்ட் பார்க்கலாம் சார். சார் இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு சார். ஆமாங்க சார். கிட்டத்தட்ட தென்னை மரமே வந்து ஒரு எழுபது எண்பது தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க சார். ரைட்டுங்களா? சூப்பரான இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், சூப்பரான எல்லா வியூவும் வந்து காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே லேண்டு தான். அதே போல் வந்துட்டு சைட்டு பவுண்ட்ரி ஃபுல்லாகவே வந்து பென்ஸ் பண்ணியிருக்காங்க சார். இரும்பு கம்பத்தில் வந்து பென்ஸ் பண்ணி பட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க கிணறு. கிணறு ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருக்குது. நல்ல தண்ணி வளத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சார். பாருங்கள், சாயில் எப்படி சூப்பரான ஒரு சாயிலுன்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம். ரைட்டுங்களா சார்? இப்போ தான் வேர்க்கடலை போட்டு எடுத்துருக்குறாங்க. கரெக்டாக இந்த சைட்டு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்தவாசியிலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்ரு அந்த சரௌண்டிங்கில் அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா சார்? இந்த லேண்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன். தொடர்ந்து லோ பட்ஜெட்டில் என்ன லேண்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னோட கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பைப் சர்வீஸு. ரைட்டுங்களா? கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். ரைட்டுங்களா? சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி கூட கட்டியிருக்கிறாங்க. ரைட்டுங்களா சார்? தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கம்மியான கம்மியான ரேட்டில் இருந்தால் மட்டும்தான் சார் என்னோடய வீடியோவில் வந்து இருக்கும். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தான். தென்னை மரம் மட்டும்தான் சார் வச்சுருக்காங்க. ஒரு மாமரம், சப்போட்டா, பலாமரம் அந்த மாதிரி எல்லாம் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க சார். ரைட்டுங்களா? வழி வந்து இருக்குது. ரைட்டுங்களா? நீங்கள் இந்த டீ இந்த இடத்த பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் தான் இருக்குது. பென்ஸ் போட்டிருக்காங்க. அந்த பென்சிங் வந்து காட்டுறேன் பாருங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள், சாயில் எப்படி சூப்பரான ஒரு சாயில். ஃபார்ம்லேண்ட் பண்ணணும், வேறு தேக்கு மகாக்கனி அந்த மாதிரிலாம் வைக்கணும்னு நினைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் வந்து சூப்பராக இருக்கும் சார். ரைட்டுங்களா சார்? பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பென்சிங்கு. இல்லைனா இருங்க, வெயிட் பண்ணுங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த பென்சிங் கண்டிப்பாக காமிச்சிருக்கேன். ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரடியாக உட்காந்து ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாக சைட்டு.